ஹாய் பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்து ரேக்கினா என்ன, ரேக்கியின் சிறப்புகள் என்ன, இதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்க்கலாம். உலகத்திலேயே அற்புங் அற்புதங்கள் அப்பெல்லாம் நிகழ்கிறதுண்டு. இதில் கடந்த நூற்றாண்டில் கடைசி பகுதியில் உலகத்தில் வாழும் யாருக்காவது பயன்படும் வகையில் நடைமுறைக்கு வந்த ஒரு அற்புதம் தான் ரேக்கி. ரேக்கி என்பது ஒரு ஜாப்பனிய சொல்லு. ரேனா ஜாப்பனிய மொழியில் பிரபஞ்சம்னு பொருள், கீனா உயிர் சக்தின்னு பொருள். கீ என்ற சொல்லுக்கு இணையாக சமஸ்கிருதத்தில் பிராணா என்னும் சொல்லு வழங்குது. இப்போ பயோமேக்னிசம் என்பது கீ என்னும் சொல்லுக்கு இணையான பிறமொழி சொற்கள் தான். அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில் இருக்கிறது என்று தத்துவத்தின் உண்மையான பொருள் தான் ரேக்கி. நம்ம சுவாசிக்கும் காற்று என்பது இயற்கையின் சக்தி, இறைவனால் படைக்கப்பெற்ற சக்தி, இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ். ரேனா யூனிவர்ஸுங்க. தெய்வீக சக்தி கொண்ட கண்களுக்கு புலப்படாத நுண் து துளிகளால் நிரம்பியிருக்கு. நம்ம சுவாசிக்கும் காற்று இந்த பிரபஞ்ச சக்தி தான். இயற்கையில் அபரி அபரிமிதமாக உள்ள இந்த சக்தி நம்ம உள்ளிழுக்கும் மூச்சில் நம்ம உடலுக்கு போகுது. உடலுக்கு செல்லும் இந்த சக்தி நம்ம உடலெங்கும் வியாபிக்குது. நம்ம உடலில் உள்ள இந்த சக்தியை கீன்னு சொல்கிறோம். அறிவியலில், அதாவது சயின்ஸில் சொல்லுவது போலவே நம்ம உள்ளிழுக்கும் மூச்சு காற்று நுரையீரலுக்கு மட்டும் சென்றடைவது இல்லை, உடலு முழுசுமே பரவி உயிர் கொடுக்கும் சக்தியாக மாறுது. கீ என்று அழைக்கப்படும் நம்ம உடலில் உள்ள இறைவனால் அருள் பெற்ற இந்த சக்தி மகத்தான வலிமை கொண்டது. இந்த சக்தி நம்ம உயிர் வாழ்வதற்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியமாக வாழவும் வகை செய்யும் தன்மையுடையது. ஆரோக்கிய வாழ்வு அடைய இந்த சக்தியை இப்படி உபயோகிக்க என்பதுன்னு சொல்கிறாங்க. ரேக்கினா என்னன்னு நமக்கு கேள்வி எழும். நடைமுறையில் சரியான ரேக்கி என்பதை சொற்களால் விளக்குவதை விட நம்ம உள்ளத்தால் உடலால் அனுபவித்து தெரிந்து கொள்வது தான். இது ஒரு ஆன்மீகம் இல்லைன்னா தெய்வீக சக்தி முறை தான். மருந்தே இல்லாமல் நம்ம ஆன்மீக சக்தியை கொண்ட நம் உடலை ஆரோக்கியம் வைத்திருப்பது தான் ரேக்கி. நம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கி அபரிதமான சக்தியை நம்ம கைகளுக்கு கொண்டு அதன் மூலமாக நம்ம நோய்களை மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் நோய்களை போக்குவது தான் ரேக்கியின் சிகிச்சை அடிப்படை உண்மை. இப்போ ரேக்கி என்னும் இந்த தெய்வ சிகிச்சை முறை டாக்டர் மிகாவோ உசுய் என்ற ஜாப்பனியரால் உலகத்திற்கு இருபதாம் நூற்றாண்டில் அறிமுகமானது. ஒருவரை கைகளால் தொட்டாலே உடல் நோயை குணப்படுத்த முடியும்னு இவரால் தான் நிரூபிக்கவும் பட்டது. இருந் இருந்தாலும் இந்த தெய்வீக சிகிச்சை முறை ஜப்பானில் தான் தோன்றியதுன்னா கேள்வியும் எழலாம் நமக்கு. முன்னாடி ஆரோக்கியத்துடன் இல்லையா, நோய் இல்லாமல் குணம் பெறலையான்னு கேள்வியும் நமக்கு எழும். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தவங்க உயர்நிலையை அடை அடைந்தவங்களாக சொல்லப்படுறாங்க.
அரிதும் அரிது மானிடராய் பிறத்தல் பிறத்தல் அரிதுன்னு சொல்லுவாங்க. அதாவது உலகத்தில் ஆறறிவு படைத்தவங்க மனிதன் மட்டும்தான். பண்டைய காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் மானிட பிறவியின் மேன்மை அறிந்து பிறவிக்கு காரணமான தெய்வத்தை அறிய முற்பட்டாங்க. அதற்காக ஒரு வாழ்க்கை நெறிமுறையை ஏற்படுத்தி கொண்டாங்க. முதல்ல பால பால பருவத்திலிருந்து பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சு குடும்பஸ்தனாகி கடமைகளை முறைய செஞ்சு அதன் பிறகுதான் வனப்பிரசஸ்தம் என்னும் நிலைக்கு வீட்டை திறந்து காட்டிற்கு போனாங்க. தவமும் இருந்தாங்க. தன்னை மறந்து தவம் செய்த சன்னியாசியாக கடவுள் வரம் பெற்ற சிலர் நேராக வான வானுலகம் எய்தாங்களாம். சிலர் பரோபகார சிந்தனையுடன் தான் பெற்ற இன்பம் பெற இந்த வையகம் என்ன சொல்லுக்கேற்ப நாட்டிற்கே மறுபடியும் வந்தாங்க. இந்த வழியில பக்தி ஆதாரமாக கொண்ட பல முக்தியை அடையும் வழியை பார்த்தாங்க. இவர்களில் பலர் குருவின் வழியை பின்பற்றி மக்களுக்கு அறிவை வளர்க்கும் சன்மார்க்க நெறியை போதிச்சாங்க. தூய உள்ளம் கொண்ட இறைவனருள் பெற்ற இவங்க அறிவை வளர்த்தது மட்டும் இல்லாம உடல் ஆரோக்கிய ரகசியத்தையும் அதனைக்கு காக்கும் கலையையும் பற்றி தெரிஞ்சிருந்தது. உடல் நலம் குன்றியவங்களுக்கு இவங்க தங்கள் பார்வையிலாலே, அதாவது அகக்கண்ணின் மூலமா நோயின் மூலத்தை அறிந்து நோயை குணப்படுத்தி வந்தாங்க. ஒரு சிலர் தொட்டாலே நோய் நீக்கும் மேன்மையான சக்தியும் பெற்றிருந்தாங்க. இப்போ கைகளால் நம்ம எழு எழுதுறதை விட கண்களால் பார்க்குறதும் காதால் கேட்கிறதும் ஆழ் மனதில் பதியும். அதே போல் அறிவே இறுதி வரையில் நிலைத்து நிற்கும்னு அரிய உண்மையை நம்ம முன்னோருக்கு தெரிஞ்சிருந்தது. ஞானத்தின் அடிப்படையில் அறிந்த உண்மைதான் நம் இந்திய கலாச்சாரம். மேல்நாட்டு அறிவியல் இந்தியாவில் வேரூன்றிய பிறகுதான் எதற்கும் கருவிகள் மூலமாக அறிவியல் அடிப்படையில் விடை காண தொடங்கினாங்க. இதனால் நம் கலாச்சாரமே நாமே மூட பழக்கம்னு அவமதிச்சோம். மேல்நாட்டு கலாச்சாரம் பரவியதும் ஆக்கப்பூர்வமான பக்தியில தோய்ந்த நம்மோட கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டது. அஞ்ஞானமும் பெருகியது. பக்தி, கலாச்சாரம், பண்பு இது எல்லாமே நி நிலை குழு குலைஞ்சு போனது. சுருக்கமாக சொன்னோன்னா அறிவியல் வளர்ந்தது, அஞ்ஞானம் வந்து பெருகியது, ஞானம்தான் அழிஞ்சு கலையும் அழிஞ்சது. குருகுல முறையில் வந்தோரும் பக்தியால் வரப்பெற்றவரும் அறிந்திருந்த தொட்டோ தொடாமலோ நோய் தீர்க்கும் கலை சிலரால தீய வழிகளுக்கு கையாளப்பட்டது. இதை கண்ட ஞானிகள் தவத்தின் வலிமையையும் எப்படி தவம் செய்து இறைவனை அடைவது, நோய் தீர்க்கும் சக்தியை பெறுவது என்பதை சூத்திரங்கள் மூலமா ஸ்லோகங்கள்ல எழுதி மறைச்சாங்க. யார் ஒருவர் வந்து இறைவனின் பரிபூர்ண வலிமையை தெரிஞ்சு சரணாகதி என்னும் அவங்களோட அடைக்கலம் அடைகிறாங்களோ அவங்களுக்கு இந்த சூத்திரங்களின் உண்மை புரியும் என்பதுதான் இதோட பொருள். நாளடைவில் மக்கள் தவ வலிமையை அடைகிறதுல ஆர்வம் காட்டுறதை படிப்படியாக குறைச்சி மறந்துட்டாங்க. அற்புதமான நோய் தீர்க்கும் நம் பாரம்பரியம் கலையும் அழிஞ்சது.
அப்ப மிகாவுசை இந்த தருணத்துல ஜப்பான்ல மிகாவுசி என்னும் கல்லூரி முதல்வர் இயேசு கிறிஸ்துவின் அன்பால தொட்டு பிணி நீக்கும் முறையை பத்தி விரிவார் விரிவுரையாற்றுகையில் ஒரு மாணவன் கேட்ட கேள்விக்கு உலகத்திற்கு மறுபடியும் இந்த தெய்வீக சிகிச்சை முறைக்கு மறுமலர்ச்சி ஏற்படுத்த காரணமா இருந்தது. இயேசு பிரான் நான் செய்வதை நீங்களும் செய்யலாம்னு சொல்லி அக அதற்கேற்றாற் போல தன் அன்பு கரங்களால மற்றவரின் பிணியை போக்குனாங்கன்னு சொல்லும்போது இந்த அற்புதத்தை ஏன் உங்களால நிகழ்த்த முடியலன்னு ஒரு மாணவன் எழுப்பிய கேள்விக்கு திரு மிக்காவூசியால பதிலளிக்க முடியல. விடை காணாத காணாவிளைந்த திரு மிக்காவூசி ஒரு புத்த சன்னியாசியிடம் இதற்கு கேள்வி கேட்டாங்க. கைகளால தொட்டு பிணி தீர்க்கும் முறையை புத்தரிடமிருந்து அவருடைய சீடர்கள் யாரும் பெறவில்லையா? அந்த புத்த பிக்ஷுவும் அந்த முறை பத்தி எதுவுமே தெரிஞ்சிருக்கலையா? அதனால மிக்காவுசிய அந்த புத்த பிக்ஷி அமெரிக்காவிற்கு செல்லுமாறு சொன்னாங்க. அமெரிக்காவை அடைந்த திரு மிக்காவுசி சிகாகோ பல்கலைக்கழகத்துல அஞ்சாண்டு மதங்களை பத்தி ஆய்வு செய்து டாக்டர் பட்டமும் பெற்றாங்க. இந்த தருணத்தில் நம் நாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படை மொழியான சமஸ்கிருத மொழியை பயின்று தேர்ச்சியும் பெற்றாங்க. இந்த அஞ்சு ஆண்டும் ஆராய்ச்சியின் முடிவிலும் இவருக்கு தாம் தேடிய கேள்விக்கு பட பதில் கிடைக்கவே இல்லையா. சீனாவின் அக்குபஞ்சர் என்னும் ஒரு மகத்தான சிகிச்சை முறை அறிவியல் ரீதியில் விளக்கப்பட்டு தலை தோங்கியது. இதுல ரேக்கி என்னும் சொல்லின் சீ என்னும் உயிர் சக்தி உடலில் ஊடுருவும் பாதைகளை திட்டவட்டமா அறிந்து அவற்றின் உள்ளுணர்வுகளின் தொடர்பையும் வரை வரையுறுத்தி இருந்தாங்களாம். இதனால எந்த உறுப்பு நோயுற்று இருந்தாலும் அகுப அக்குபஞ்சர் ஊசியால தோலில் ஊடுருவவும் மெரிடியன் சக்தி பாதையில் ஏற்பட்டுள்ள தடையை நீக்கி உடல்நலம் பெற செய்ய முடியும். ஆனால் அதில் ஊசியை கருவியை பயன்படுத்த வேண்டியிருந்தது. அதனால தான் தாம் தேடிய கேள்விக்கு பதில் கிடைக்கல. திபெத் நாட்டுக்கு போய் மிகாவுசை வந்து திபெத் நாட்டுக்கு போனாங்க. புத்த பீட்சுகளை நாட அவர்களிடமிருந்து விடை கிடைக்காததுனால இந்தியாவை வந்தடைஞ்சாங்க. காஷ்மீரில் கொஞ்ச காலம் தங்கி சமஸ்கிருத ஸ்லோகங்களில் சில மந்திரங்களையும் சந்தேக குறிகளையும் அதில் ஜப்பான் சென்று அடைஞ்சாங்களாம். டாக்டர் மிகாவுசை மலை மேல் அமர்ந்து ஆழ்நிலை தியானம் செய்யுமாறு ஒரு புத்த பிக்ஷி சொன்னாங்க. டாக்டர் மிகாவுசை இருபத்தோரு நாள் மலையின் மேலே கடுமையான தியானம் செஞ்சாங்களாம். இருபத்தோராம் நாள் காலை அமாவாசை வானம் கருநிறத்தோடு பார்க்கப்பட்டதாம். ஒரு ஒளி வந்து மிகாவுசிய பா அதாவது ஒரு நல்ல வெளிச்சமான ஒரு ஒளி வந்து அவரை நோக்கி பாய தொடங்கியது. அது நெருங்க நெருங்க அதன் ஒளியின் சக்தியை தாங்க முடியாம பயத்துடன் ஓடத் தொடங்கினாங்க மிகாவுசாய். ஆன்மா இவரை நிதானமாக செய்து இருந்தாலும் அவ இவரோட பூத உடல் மயங்கிருச்சான். அதாவது இவங்க மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அதனால இவங்க ஆன்ம ஒளியை பெற்றது. இந்த நிலையில அவர் தேடிய கேள்விக்கு பதிலும் கிடைச்சது. ஒளிமயமான வானத்துல அவர் இந்தியாவில் குறித்து வந்த ஒவ்வொரு சந்தேக குறிகளும் அவற்றின் பொருளும் தோன்றி மறைஞ்சதாம். மயக்க நிலையில் இருந்தாலும் ஆண் மனசுல இது பதிந்ததாம். மயக்கம் தெளிந்த பிறகு டாக்டர் மிகாவுசி தான் இறைவனின் அருளை ஜோதி வடிவத்தில் பெற்றதை உணர்ந்து சந்தோஷம் அடைஞ்சாங்களாம். இந்த அருளொளி பெற்றதும் தமக்கு வழிகாட்டிய புத்த சன்னியாசியை பார்க்க போனாங்க. வரும் வழியில மலையில ஒரு கல் தடுக்க காலில் வந்து ரொம்ப பலத்த காயம் ஏற்பட்டதாம் மிக்காவுசி அவங்களுக்கு. அவங்களுக்கு காலில் இருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்ச பிறகு அந்த இடத்த தடவ ஆரம்பிச்சாங்களாம் கையை. ஆனால் அந்த ரத்தம் திடீர்னு காணாம போச்சாம். இந்த புத்தராலயம் செல்லும் முன்னாடி உணவு உட்கொள்ள மலை அடிவாரத்தில் ஒரு சத்திரத்தில் சாப்பிட உட்கார்ந்தாங்க. இதை கண்ட பலரும் அதிக நாள் சாப்பிடாம இருக்கிறதுனால வயிறு நிறைய சாப்பிட வேண்டாம்னு கேட்டுக்கொண்டாங்க மிக்காவுசிட்ட. ஆனால் இது ரெண்டாவது அற்புதம். மூணாவது அசி உணவருந்தும் போது ஒருவித பாதி பாதிப்பும் இவருக்கு ஏற்படலை. இதுதான் ரெண்டாவது அற்புதமாக நடந்தது. மூணாவது அதிசயம், சத்திரத்தின் முதலாளியின் பேத்தி உணவு படைக்கும் போது அவங்களோட பல்வலியால் கன்னம் வீங்கி இருக்கிறத கண்டு கன்னத்தை அன்புடன் தடவுனாங்க மிக்காவுசை. பல்வலி வீக்கம் ரெண்டுமே மாயமா மறைஞ்சது. இதை கூற புத்தராலயம் போனாங்க. இது இது எல்லாமே சொல்ல புத்தராலயத்துக்கு போறாங்க. அங்குள்ள புத்த பீசுவிடம் தம் ஒளி பெற்றதை சொல்லும்போது அவங்கள் முழங்கால வலியால் அவதியுறுவதை கண்டு கைகளால் முழங்காலத்தோட பிக்சுவுக்கு பரிபூர்ண நிவாரணமும் கிடைச்சதாம். உடனே புத்த பிக்சு, இந்தியாவில் இந்த அற்புத சிகிச்சை முறை அழிந்திருச்சு, ஜப்பானுக்கு ஒரு அரும் பொக்கிஷமா நீ இந்தியாவிலிருந்து கொண்டு வந்திருக்க, இது அழியாம வளர்ப்பது உன்னோட கடமை, அதனால எளிய சிகிச்சை முறையை மற்றவருக்கும் கற்றுக் கொடுத்து இதை பரவ செய்யணும்னு ஆசீர்வதித்து அனுப்பினாங்களாம். மகிழ்ச்சியோட டாக்டர் மிக்காவுசை இதை தெய்வீக சிகிச்சை முறைக்கு தம் தாய்மொழியில ரேக்கின்னு பெயரிட்டாங்களாம். ரேக்கி என்றால் யூனிவர்சல் லைஃப் ஃபோர்ஸ் எனர்ஜின்னு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாலும் அன்புடன் கைகளால் ஒருவரை தொடும்போது கைகள் மூலமாக சக்தி அவர்களை அடைஞ்சு குணமடைய செய்தால் தொட்டால் சுகம் என்பதுதான் மரபு. டாக்டர் மிக்காவுசை மருத்துவமனையில் உருவாக்கி ரேக்கியை பரவ செஞ்சாங்க. இன்னைக்கு சக்கரங்களை பற்றி நம்மளோட ஆறாவை பற்றி தெளிவாக பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.